எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் டிஆர் ராஜகுரு, ஜக்கம்மா பாரம்பரியம், மீன் குளத்தி பகவதி அம்மன் ஜோதிட நிலையமுங்க. ராஜகுரு ஜோசியருடைய வருடப்பிறப்பு 2024 வருடப்பிறப்பு உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் இல்லாத ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி கொடுக்கட்டும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊழியமும் பலன், அதாவது பாட்டுக்கேற்ற பலனும் உங்களை வந்து சேரட்டும். எல்லா வல்ல இறைவன் முந்தி விநாயகன் முருகன் சரஸ்வதியை மூவரையும் வணங்கி உங்களுடைய முதல் ராசியான மேச ராசியை பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த 2024 நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய நம்மளுடைய உறவு தமிழ் சொந்தங்கள் உலகெங்கும் இருக்கும் எல்லாருக்கும் முதல் முதல் நமது சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, ஒரு லைக்கு கொடுங்க, ஒரு பெல் பட்டனு கொடுங்க. இந்த 2024 நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, சனியாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், நமக்கு முக்கியமாக நவகிரகங்கள்லேயே முக்கியமான வலுவான கிரகம் குருவும் சனியும் தான். இதில் சனியினுடைய பலன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 11வது இடத்துல லாபாதிபதி ஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சரிக்கிறாரு. இந்த 11வது இடம் அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தில் இப்போ சனி வந்து சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு வந்து இடமாற்றங்கள், வேலை வாய்ப்புகளில் ஒரு பெருக்கம், ஆரோக்கியத்தில் ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் ஒரு மன அமைதி, உடம்புல ஒரு டெவலப்மெண்ட்டு, வீட்டுக்குள்ள ஒரு நிம்மதி, இது எல்லாத்துலேயுமே ஒரு திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு வருடமாக இது இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய லைஃப்பில் வந்து இந்த ராசிக்குடையவங்க மேன்மையானவங்க, முன்னேற்றமானவங்க, தன்னம்பிக்கையானவங்க, தைரியமானவங்க, எதையும் துணிஞ்சு செய்யக்கூடியவங்க. 10ஓட 11 இத்தோட இது ஒன்றுன்னு போகக்கூடியவர் கிடையாது. தனித்துவமான ஒரு ராசி மேசராசி. ஏன்னா செவ்வாய் பகவானுடைய அதிபதி தலையாக கிரகம்னு சொல்லக்கூடிய mesham. இந்த மேசம்ங்கிறத வந்து வாழ்க்கையில் வெற்றிகள் வந்து அதிகமாக கொடுக்கும். அதே நேரங்களில் கடினமான உழைப்பு, கடினமான ஒரு போராளி குணம் கொண்டவங்க தான் மேசராசி. வீட்டுக்கு மூத்த பிள்ளைன்னா நல்லதும் பார்க்கணும், கெட்டதும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும். அதுபோல் மேசராசி அப்படிங்கிறது முதல் ராசி. அரசியல், கலைத்துறை, முக்கியமான ஒரு விவசாயத்தில் ஒரு நல்ல ஒரு பொசிஷன், வியாபார வர்த்தகம், ஏற்றுமதி, இறக்குமதி, பஞ்சு, நூல், இரும்பு, கணினி உற்பத்தி, ஆய்வு, ஆராய்ச்சி, இது போன்ற கனரக ஆயுதங்கள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு கூட மேசராசிக்காரங்களுக்கு முதன்மையான ஒரு இடம் உண்டு.
ஏன்னா மேசராசி அப்படிங்கிறவங்க வந்து எல்லாத்துக்கும் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு தன்மையுடையவங்க. அதனால் உங்களுடைய இயற்கையாகவே இந்த குணாதிசயங்கள் உங்களுக்கு இந்த மேசராசிக்கு உண்டு. இப்போ உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும், உங்கள் மனக்கவலைகள் அகலும், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த வருடம் அமையுது. குறிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பான மாதமாக இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு வந்து வேண்டாதவங்க, விரோதிகள், நமக்கு இவங்க வந்து கண்டிப்பாக வேண்டாம், இவங்களை ஒதுக்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களை கூட நீங்களாக கூட அவங்களை இப்போ ஈர்த்து தன்னுடைய பக்கம் வச்சுக்குங்க. ஏன்னா யாரையும் ஒதுக்கி நீங்கள் உட்காரக்கூடாது, அவங்கனாலையும் உங்களுக்கு சின்ன மாற்றங்கள் கிடைக்கலாம். அதனால் வேண்டான்னு போன உறவுகளை கூப்பிட்டுக்குங்க, ஒதுங்கி போன சொந்தங்களை தேடிக்குங்க. உங்களை சுற்றி என்றைக்குமே ஒரு நல்ல ஒரு பகையான வட்டமும் இருக்கும், நட்பான ஒரு வட்டமும் இருக்கும். இந்த நட்பான வட்டத்துக்குள்ளதான் பகையான ஒரு பகைவர்களும் உங்களுக்கு இருப்பாங்க. அப்போ இதில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத கண்டறிய முடியாது. அது ஒவ்வொரு காலகட்டத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. தெரிஞ்சுக்கிட்டாலும் கூட மீண்டும் அவங்கக்கிட்ட அதிகமான உறவுகள் தான் வச்சுக்கிறீங்க. வேண்டான்னு யாரையும் விலகி போகக்கூடிய ராசிக்காரர் கிடையாது. ஆனால் அப்படி இருந்து கூட உங்களை வேண்டான்னு ஒதுக்குறவங்களும் உண்டு. முடிஞ்ச வரைக்கும் அவங்க உங்களை தேடி வந்தால் ஏற்றுக்குங்க, அல்லது அவங்களை ஏற்றுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் நீங்களாகவே கூப்பிட்டுக்குங்க. முக்கியமாக வீடு, வாசல், மண்மனை, பொன் பொருள் இது போல் ஒரு இருக்கக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக செய்யலாங்க. வீடு கட்டலாம்னு நினைக்கிறீங்களா? கட்டலாங்க. தொழில் செய்யலாம்னு நினைக்கிறீங்களா? செய்யலாங்க. பிஸ்னஸ் பண்ணலாம்னு இருக்கிறீங்களா? பண்ணலாங்க. மோட்டார், இரும்பு இயந்திரங்கள் தேடலாம்னு இருக்கிறீங்களா? இருக்கலாங்க. புது ஆடை ஆபரணங்கள் தேடலாம்னு இருக்கீங்களா? தேடலாங்க. கண்டிப்பாக இதில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு எல்லா வடிவுகள்லையுமே லாபங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் அஞ்சவோ பயப்படவோ தேவையில்லை. உங்களுக்கு ஒரு ஜாக்பட்டான ஒரு வருடமாக தான் இந்த வருடம் அமையும். குறிப்பாக உங்களுக்கு வந்து மனைவி லைன், அதாவது சொந்த பந்தத்தினுடைய லைன், குடும்ப சார்ந்தவங்க, இவங்களுடைய மத்தியில் வந்து எதை செய்கிறதா இருந்தாலும் எதை பேசுறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து வாங்காத கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய அளவுலையும் இருக்கு. அதே நேரத்தில் வீடு தேடி வம்பு வழக்குகள் நம்மளை கூட நாடி வரலாம். இதற்கெல்லாம் காரண அடிப்படை அப்படிங்கிறது வந்து குறிப்பாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஏன்னா இன்னைக்கு நன்மைகளும் தீமைகளும் கலந்து இருக்குது. ஆனால் முக்கியமாக உங்களுக்கு நன்மை அதிகமாக இருக்குது. ஆனால் இருந்தால் கூட உங்களுக்கு இந்த ராசிகாரங்களில் சனி பகவான் 11ஆம் இடம் லாபாதிபதி அப்படிங்கிறதுனாலையும் ராகுனுடைய பார்வையும் இப்போ உங்களுக்கு தோராயமாக இருக்குது. குருனுடைய பார்வையும், அதாவது ஆட்சி பீடகாரங்களில் நீச்சத்தில் உங்களுக்கு மறைகிறாரு. அதே போல் உங்களுடைய லைஃப்பில் வந்துங்க ஒரு புதிய முதலீடுகள், ஒரு பெரிய அளவில் ஒரு வளர்ச்சிகள் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் குறிப்பாக இந்த வருடம் நீங்கள் வந்து நிறைய தெரிஞ்சுக்குவீங்க, நிறைய புரிஞ்சுக்குவீங்க, நிறைய கற்றுக்குவீங்க. இதுக்குண்டான வருடமாக இது உங்களுக்கு இருக்கும். நீச்சல் தெரியாதவங்க நீச்சல் கற்றுக்கலாம். அதாவது உங்களுக்கு எதுலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா இந்த வருஷம் இன்ட்ரெஸ்ட் வரும். எதையுமே செய்ய முடியாமல் இருந்தால் அதை கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க. மொத்தத்தில் ஜெயிக்கிற ராசிக்காரங்க.
இந்த வருடத்தில் நன்மையும் தீமையும் ஏராளமாக இருக்குது. தீமை என்பது கொஞ்சம் தான். ஆனால் அந்த ஒரு தீமையே உங்களுக்கு ஒரு வாரம், 10 நாள், ஒரு மாதம், 2 மாதம் தன் மனசை வந்து அருந்தக்கூடிய அளவுக்கு வரலாங்க. அது எந்த மாதிரி வரலாம்னா, பழக்க வழக்கம், நம்பினவங்கனால, பழகினவங்கனால, நீங்கள் நேசித்தவங்கனால வரலாங்க. அதனால் நீங்கள் முன்கூட்டியே கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லதுங்க. அதே மாதிரி சொத்து வாங்குறதுக்கோ வீடு வாங்குறதுக்கோ தடை எதுவும் கிடையாதுங்க. வீடு நீங்கள் வாங்கலாம், சொத்து வாங்கலாம். ஆனால் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்காரங்கன்னு உங்களுக்கு நல்லா இருக்கிறார். அதனால் பூமி நீங்கள் கண்டிப்பாக வாங்குறது மென்மேலும் சிறப்பு கொடுக்கும். அதே மாதிரி வெளிநாடு, வெளிமாநிலம், தூர பிரயாணம், கடல் கடந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வருடம் நமக்கு உண்டான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் செய்யலாங்க. எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ஒரு நல்லது உங்களுக்கு இருக்குதுங்க. எல்லாமே நீங்கள் செய்யலாம். இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற குழப்பமெல்லாம் உங்களுக்கு வேண்டாங்க. எல்லாமே நீங்கள் செய்யலாம். ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து உங்களுடைய முடிவில் உங்களுடைய முதலீடு இருக்குது, உங்கள் முதலீடில் உங்களுடைய வளர்ச்சி இருக்குது, உங்கள் வளர்ச்சியில் உங்களுடைய டெவலப் இருக்குது, உங்கள் டெவலப்பில் உங்களை சுற்றியுமே ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. அப்போ ஆக மொத்தத்தில் சொல்லும்போது உங்கள் லைஃப்பில் ஒரு முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா மேசராசி என்பது பன்முகத்தன்மையான ஒரு ராசி, எல்லாமே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு ராசி, ஆனால் முதன்மையான ராசி. அதனால் நன்மை வந்தாலும் டைரக்டாக உங்ககிட்ட வரும், தீமை வந்தாலும் டைரக்டாக வரும். அதனால் சில விஷயங்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் வந்து தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. மது முக்கியமான முறையில், நட்பு முக்கியமான முறையில் வந்து ஜாமீன், இந்த மூணுமே நீங்கள் தவிர்த்துக்கணும். குறிப்பாக இருக்கிறவங்களா இருந்தால் தவிர்த்துக்கணும். ஏன்னா ஜாமீன் என்பது உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கும். மது என்பது அதாவது போக்குவரத்தில் பாதிப்பு கொடுக்கும். குறிப்பாங்கிறது வந்து பழக்க வழக்கம் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. இன்னைக்கு பொறுத்து வரலும் 10 வருஷம் கூடி நீங்கள் சொத்து சேர்த்தா கூட இந்த ஒரு வருஷம் அளவுக்கு வராது. அவ்வளோ சொத்துக்களும் அவ்வளோ டெவலப்மெண்ட்டும் அவ்வளோ முன்னேற்றமும் இந்த ஒரு வருஷத்துலேயே உங்களுக்கு கொடுத்துரும். குறிப்பாக இந்த ஒரு 4, 5, 6 மாதத்துக்குள்ள உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குங்க. ஆனால் அதை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். எல்லாமே நம்மளை தேடி வரும்னு இருக்கக்கூடாதுங்க. நீங்களும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். நீங்களும் கொஞ்சம் முன்னேறி போகக்கூடிய வழிகள் என்னங்கிறத கண்டறியணும். ஆனால் எல்லாமே உங்களுக்குள்ளேயே இருக்குது, முடங்கி கூடாதுங்க. முக்கியமாக முடக்கமாகக்கூடாது. குறிப்பாக என்ன நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு போயிட்டு 10ஓட 11ன்னா இருக்கக்கூடாதுங்க. குறிப்பாக இந்த வருடம் என்பது லாபகரமான வருடமாகவும் லாபகரமான மாதமாகவும் தான் உங்களுக்கு இருக்குதுங்க. ஆனால் அதே சமயத்தில் முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் வந்து வெளிநாடு, வெளிமாநிலங்கள், தூர பிரயாணங்கள், தொழில் தொடங்குறது, தொழில் பிஸ்னஸ் உருவாக்குறது, இது போல் எந்த வாய்ப்பு இருந்தாலும் நீங்கள் தாமதம் பண்ணாமல் செய்யுங்க. ஏன்னா வாய்ப்புகள் என்பது உங்களுக்கு ஒரு முறை இருமுறை வரலாம், அதை வந்து விட்டுறக்கூடாதுங்க. அதே மாதிரி தாய் வழி, தந்தை வழி, குடும்ப வழி, சகோதர வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஏதாவது பாக பிரிவினை, சொத்து வர வேண்டியது, பணங்காசு வர வேண்டியது, முக்கியமாக அவங்க லைனில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு விரோதமாக இருந்து ஒரு உறவாக வர வேண்டிய சூழ்நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு சுமூகமாக முடியக்கூடிய வருடமாக உங்களுக்கு இருக்குங்க. உடல் ரீதியாக தொந்தரவு இருக்கிறவங்க வைத்தியம் எடுத்துக்கலாமா? இந்த டைம் வந்து ஏதாவது வைத்திய முறைகள் எடுத்துக்கிட்டால் சிறப்பாக வருமானா கண்டிப்பாக நீங்கள் செய்யலாங்க. அதே மாதிரி வந்து விற்கிறது வாங்குறது அப்படிங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. விலை போகாத சொத்தும் விலை போகும், வாங்க முடியாத இடத்த கூட எளிதில் வாங்குவீங்க. அதுபோல் உங்களுக்கு ஒரு யோகக்காரனாக இருக்கிறானுங்க.
இந்த ஒரு வருடம் என்பது நீங்கள் குறிப்பாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தால் எங்கே போனால் நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லா இருக்குங்க. சிவன், அந்த சிவனுடைய வழிபாடு வந்து இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். தான தர்மமும் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக வந்து உடம்புக்கு சேர்ந்த நீர் ஆகாரங்களை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கணுங்க. நீர் ஆகாரங்கள், மோர், அதாவது குடிநீர், கூல்ட்ரிங்க்ஸு, இது போல் இருக்கக்கூடிய நீர் ஆகாரங்கள் இந்த வருடம் அதிகமாக எடுத்துக்கணுங்க. அதாவது குறிப்பாக வந்து துடைபாகங்கள் அப்படிங்கிறது வந்து வலி, சதைப்பிடிப்பு அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்புகள் உண்டுங்க. முதுகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வலிகள் கொடுக்கும். தலை பாரம் என்பது கொஞ்சம் கொடுக்குங்க. இது எல்லாமே வந்து நார்மலாக வரக்கூடிய ஒரு தொந்தரவுகள் தான், பெருசாக ஒன்றும் பண்ணாதுங்க. அதே போல் உங்களுக்கு முதலீடு சம்பந்தமான ஒரு விஷயங்கள் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. தெய்வத்தினுடைய முழு பலமும் இப்போ உங்கள் சைடில் இருக்குது. அதே மாதிரி உறவினர்களுடைய முழு பலமும் உங்கள் சைடில் இருக்குது. இதில் வந்து யாரையும் வெறுத்து ஒதுக்காதீங்க. நம்மளை கண்டு நம்மளை நேசித்து ஒருத்தர் வராங்க அப்படின்னா அவங்கள ஏற்றுக்கலாம், தவறு எதுவும் கிடையாது. முக்கியமாக உங்கள் லைஃப்பில் வந்து யாரையும் ஒதுக்கக்கூடிய சூழ்நிலை இதுக்கப்புறம் வேண்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் அரவணைச்சு வாழ பாருங்க. எல்லாரும் வருவாங்க, உங்களை நேசிப்பாங்க, உங்களை நோக்கி எல்லாரும் வருவாங்க. அவங்கள நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. குறிப்பாக இந்த மேசராசி இந்த 2024 என்பது மறக்க முடியாத ஒரு மாசமாகவும் வருஷமாகவும் உங்களுக்கு அமையுங்க. குறிப்பாக இந்த வருஷத்துல நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க, வளருவீங்க, பெரிய முதலாளியாக வருவீங்க, டெவலப்பாக இருப்பீங்க, சம்பாதிப்பீங்க, காசு நிறைய சேரும், பொருள் நிறைய சேரும், நிம்மதி இருக்கும், சொத்து வாங்குவீங்க போன்ற ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டான ஒரு யோகங்கள் கட்டாயமாக உங்கள் லைஃப்பில் வருமுங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆஞ்சநேயர் வழிபாடு, சாய்பாபா கோயில், இதெல்லாம் நீங்கள் போயிட்டு வர்றது ஒரு மாற்றங்கள் தரலாங்க. குறிப்பாங்கிறத வந்து உங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு டெவலப்பு, ஒரு முன்னேற்றத்துக்கெல்லாம் இந்த வருஷம் பஞ்சம் இல்லை. சனி வந்து இப்போ நல்ல ஒரு பலன் கொடுக்குறாருங்க. அதாவது வந்து ராகு போல் கொடுப்பவனும் இல்லை, கேது போல் கெடுப்பவனும் இல்லைம்பாங்க. குறிப்பாக சொல்ல போயிட்டா பாம்புதல மனித உடல் இருக்கக்கூடிய ராகுவும், இது போல இந்த ராகு கேதுனுடைய நீச்சாதிபதியாக இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளும், இப்போ வந்து சனி வந்து லாபாதிபதியாக வரக்கூடிய இடத்துலையும் பார்க்கும்போது சகல அமைப்புகளையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பலனும் நன்மையான நேரங்கள் தான் அதிகமாக இருக்க ஒழிய தீமையான பலன்கள் குறைவாக தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு இடைஞ்சல் என்பது கிரகங்கள்னால வராதுங்க, மனிதர்கள்னால தான் வரலாம். அந்த மனிதர்களில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு கண்டறிஞ்சு நீங்கள் வந்து இருந்துக்குங்க. ஆனால் யாருக்கிட்டையுமே நீங்கள் வந்து ஜாமீன் போட்டுக்காதீங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்க்கக்கூடிய விஷயமுங்க. குறிப்பாக சிவன் கோயில் மாதம் தோறும் போயிட்டு வாங்க. இந்த வருடம் ஒரு வெற்றியாளரான வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். ஜக்கம்மா பாரம்பரிய ஜோதிடமுங்க, உங்கள் கோவை ராஜகுரு ஜோதிடமுங்க. நீங்கள் வந்து ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுக்கு ஃபோன் பண்ணி பேசலாங்க. உங்களிடமிருந்து வணக்கம் தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.